South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு டான் அசோக் அவர்கள். வணக்கம். அண்மையில தி டிபேட் அப்படின்ற சேனல்ல திராவிடர் கழகத்திலிருந்து அருள்மொழி அவர்கள் பேசியிருந்தாங்க இளைஞர்கள் மத்தியில. அதுல ஒரு பிரதானமான ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. இளைஞர்களை நீங்க அரசியல் படுத்தாம, கல்லூரிகள்ல நீங்க வந்து அரசியல்ல கொண்டு போகாம, இல்ல தேர்தல்களை நடத்தாம, வெறுமனவே இளைஞர்களை நீங்க வந்து தற்கொலை கூட்டம் நீங்க சொல்றது நியாயமா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த காரணத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, அவங்க அந்த பையனுடைய கேள்வியே வந்து அவர் அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் ஒரு ஒரு விஷயத்தை காட்டுது.
ம், ம்,
சரியா? அதனால நம்ம இந்த ஜெனரேஷனு ஜென்சி எல்லாருமே நம்ம வந்து தற்குறிகள்னு சொல்றதும் இல்லை, எல்லாருமே அந்த தற்குறி வாழ்க்கையை சூஸும் பண்றது இல்லை. முதல் தற்குறிகள் எத்தனை பர்சன்ட் தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு எலெக்ஷன் தேவை. அதாவது தவெக தனித்து நின்றால் அதுல வர்ற பெர்சன்டேஜ் வச்சு இத்தனை பெர்சன்ட் தற்குறிகள். நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க மற்ற கட்சிகள்ல ஒரு 10% இருக்கலாம், திமுக கூட இருப்பாங்க. அதுல அது எந்த எல்லா கட்சிகள்லயுமே ரொம்ப மார்ஜினா இருப்பாங்க.
ம்,
ஆனால் 100% தவெகவை பொறுத்தவரை தற்குறிகள் தான் இருப்பாங்க, நம்ம உறுதியா சொல்ல முடியும்.
ம்,
அதுக்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே சாட்சி, அவருடைய தலைவருடைய நடவடிக்கை, துணைத் தலைவர்களுடைய நடவடிக்கை எல்லாமே சாட்சி, அவருடைய வக்கீல்களின் வாதங்கள், வக்கீல்களினுடைய பிரஸ் மீட்டு, வக்கீல்களுடைய எல்லாமே சாட்சி. அதனால தவெக ஒருவேளை தனித்து நிற்கிறது என்றால் அந்த பெர்சன்டேஜை வச்சு தமிழ்நாட்டுல இத்தனை பெர்சன்ட் தற்குறிகள் இருக்காங்க. இது வந்து திராவிட இயக்கத்தினுடைய தோல்வி நம்ம ஒத்துக்க முடியும். ஆனா அதுவுமே ரொம்ப மார்ஜினா இருக்குன்னு வைங்களேன். ஒரு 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 5% ஓட்டு தான் வாங்குது, 6% ஓட்டு தான் வாங்குதுன்னா அதை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் பலமுறை சொல்லுவது போல இந்த டெட்டால் விளம்பரத்துல கூட ஒரு கிருமி ஆடிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லா சமூகத்திலையும் இருக்கும். அப்படிதான் தற்கொலை இருக்கான்னு நம்ம சந்தோஷப்பட்டு போயிடலாம். ஒருவேளை அது இந்த சமூக இந்த கான்டெம்பரரி ஜெனரேஷன்ல ரொம்ப அதிகமாக அந்த பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக திராவிட இயக்கத்தின் தோல்விதான், நம்ம ஒத்துக்கதான் வேணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏனென்றால் அருள்மொழி மேடம் அதுல ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ வந்து கல்லூரிகள்ல இருக்க பாலிடிக்ஸ கட்சிகள் கையில் எடுத்ததற்கு பிறகு கத்தி குத்து வரைக்கும் எல்லாம் வந்துச்சு. இப்ப வரைக்கும் கேரளால நீங்க கேரளா படங்கள் பார்த்தாலே எவ்வளவு அவங்களுக்குள்ள பாலிடிக்ஸ் இருக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது.
ம்,
அப்ப வன்முறை நடக்கிறது என்பதால நம்ம உள்ள பாலிடிக்ஸை தவிர்த்துட்டோம் அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வன்முறையை விட மோசமா இல்ல இருக்கு. இப்ப அதை விட, ஏன்னா அதை நம்ம கண்கூட பாக்குறோம்.
ம்,
41 பேரு நசுங்கி சாகுற அளவு ஒருத்தனுக்கு அறிவு கெட்டு போகுது. அதற்கு பிறகு 41 பேரில் குழந்தைகளை இழந்தவர்கள் வந்து என் குழந்தை தான் அவரை பக்கத்துல காட்டினா, ஆனா என்ன அதுக்கு என் குழந்தைய பலியா கொடுக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்ற அந்த தன்மை இருக்குல்ல, இங்க நம்ம மிகப்பெரிய அளவுல தோத்துட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, உத்தரப்பிரதேசக்காரனோடையும் குஜராத்காரனோடையும் பீகார்காரனோடையும் கம்பேர் பண்ணியே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோமே தவிர, நம்மிடையே இப்படி ஆட்கள் ஒளிஞ்சிருக்கிறாங்க, அந்த பிரிடேட்டர் படத்துல எல்லாம் வர மாதிரி இவங்க எல்லாம் கூடயே இருக்காங்கன்றதே எனக்கு மிகப்பெரிய பயமாக, அதுவும் அந்த 20 லட்சத்தை கொடுத்ததற்கு பிறகு அவர்களுடைய பேட்டியை பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அப்ப இந்த இடத்துல நம்ம நம்மளுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ளதான் வேண்டும். அப்ப ஒரு விஷயம் என்னன்னா, கல்லூரிகளில் வன்முறை வந்துவிடும் என்பதால அரசியலை புகுத்தாமல் இருப்பதை விட மோசமான விளைவுகளை இன்னைக்கு அரசியலை புகுத்தாததால நம்ம சந்திச்சிட்டோம். அதனால மீண்டும் மாணவர்களை வந்து அரசியல் படுத்த வேண்டும். அரசியல் இயக்கம் தப்பு இல்லை, அரசியல் கட்சி தப்பு இல்லை, தேர்தல் தப்பு இல்லை, எல்லா துறைகளும் போலவே பாலிடிக்ஸ்லயும் பிரச்சனை இருக்கும். இது எல்லாமே மக்களுக்கு புரியவே இல்லை. அதனாலதானே இங்க திருப்பி திருப்பி ரட்சகன் மாதிரி வந்துகிட்டே இருக்காங்க. நான் உங்களை காப்பாத்த போறேன், அரசியல் கேவலமா இருக்கு, நான் தான் உங்களை காப்பாத்த. அரசியல்ல எப்படி எல்லா துறை, இங்க எந்த துறை கேவலமா இல்ல, எந்த துறையில பிரச்சனை இல்ல, சினிமால பிரச்சனை இல்லையா, சினிமால இருந்து வர்றியே, சினிமால எவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீ இது வரைக்கும் எதுக்காவது குரல் கொடுத்திருக்கியான்னு எந்த கேள்வியுமே அந்த இளைஞர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா அதற்கு காரணம் எல்லா துறைகளையும் விட அரசியல் ரொம்ப கேவலமான துறைன்னு அவங்க மனசுல திருப்பி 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 பதியப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவங்க அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாம வாழ்ந்துட்டாங்க. நீங்க இப்ப கூட வாட்ஸ்அப் குரூப்ல பாருங்க, அரசியல் பேசாதீங்கம்மா, நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம், நீங்க என்ன வேணா பேசலாம். ஒரு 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 பெண்ணோட படத்தை கூட பகிர்ந்து ஒரு கல்லூரி குழுமத்துல பேச முடியும். ஆனால் அரசியல் பேசினா எதுக்கு மச்சி பாலிடிக்ஸ்ன்னு கேட்பானுங்க. அந்த அளவு இவருடைய மூளை வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நம்ம என்ன காரணம் சொன்னாலும் இதாகாது. இன்னொன்னு, இப்ப என் காலேஜ்ல எல்லாம் பார்த்தா முத்தமிழ் மன்றம்லாம் இருந்துச்சு. இப்ப ஏதோ ஒரு வழியில மாணவர்களை என்கேஜ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அவனுக்கு எந்த நல்ல வழியிலுமே அவனை என்கேஜ் பண்ணலன்னா அவனுக்கு இருக்கிற ஒரே விஷயம் வந்து சினிமா தான். அவனுக்கு வேற என்ன இருக்கு? படிப்பை விட்டா சினிமா இருக்கு. சில பேர் படிப்பே விட்டுட்டு சினிமா போற அளவு இருக்கு. அப்ப அவனுக்கு என்கேஜ்மெண்ட்டே இல்ல. அப்ப அதையெல்லாம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. நீ எல்லாத்தையும் அவன் வந்து வளர்ற வரைக்கும் முட்டாளாவே அவனை விட்டுட்டு அவனை வந்து தனிச்சு அனாதை மாதிரி அவனை விட்டுட்டு அரசியல் அனாதையாக்கி விட்டு 30 வயசுல நீ வந்து ப்ராப்பரா வந்து ஓட்டு போடணும், 18 வயசுல நீ ப்ராப்பரா வந்து சரியான கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னா அவன் எப்படி போடுவான்? அப்ப எனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா எங்க வீட்டுல அது இருந்துச்சு. ஒருவேளை நான் அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான குடும்பத்துல வரலன்னா, இல்ல ஒரு அரசியல் பேசாத குடும்பத்துல பிறந்திருந்தேன்னா நானும் கடவுளே அஜித்தேன்னு கத்திட்டு இருந்திருக்கலாம், இல்ல தளபதி தளபதி தாவேக்கா தாவேக்கான்னு கத்திட்டு இருந்திருக்கலாம்ல. அப்ப அப்படிதானே விடுறீங்க நீங்க. நீங்க அரசியலே படுத்தாம அவனை விட்டுட்டு 18 வயசுல அவனை தற்கொலைன்னு கூப்பிடுறது அந்த பையனுடைய கேள்வி வந்து நியாயம்தான். ஆனால் இதெல்லாம் நம்ம காரணமா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. காலேஜ்ல வன்முறை வந்துருச்சு அப்படின்லாம் அவர்களை என்கேஜ் பண்ண வேண்டிய தேவை நமக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இதுல நீங்க சொன்னது ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது. அதாவது அவங்க அருள்மொழியே சொன்னாங்க, நம்ம போகல அப்படின்னா வேற யாராவது வந்து ஒருத்தங்க இந்த மாதிரி வந்து அந்த இடத்த நிரப்பிடுவாங்க அப்படின்னு. ஆனால் நீங்க இப்போ நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, 20 லட்ச ரூபா வந்த பிறகு அந்த மக்கள் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கிற போது இன்னும் பயமாக இருக்கு அப்படின்னு. அப்போ ஒட்டுமொத்த மக்களையுமே சமூகத்தையுமே அரசியல் படுத்த வேண்டிய அவசியம் இருக்குல்ல?
இல்ல, இப்ப அவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துல இப்போ அந்த வீட்டுல சொல்லக்கூடிய ஆள் இல்ல. இப்போ அந்த வீட்டுல ஒரு பையனோ ஒரு இளைஞனோ அவங்க அவங்க அம்மாக்கோ அவங்க பாட்டிக்கோ சொல்லக்கூடிய ஆள் இல்ல. இப்ப ஒரு வீட்டுல அந்த வீட்டுல ஒரு பையன், பெரியாரை புரிந்த ஒரு பையன், நம்மளுடைய தமிழ்நாடு ஏன் வளர்ச்சி பெற்றிருக்குன்னு புரிந்த ஒரு பையன், நம்மளுடைய வரலாறு தெரிந்த ஒரு பையன் இருந்தா அந்த குடும்பம் இப்படி பேசாது. இப்ப அதுதான் பிரச்சனை. இப்ப அங்க அந்த வீட்டுல இருக்கிற ஒரு வயசான அம்மா பேசுதுன்னா அந்த வீட்டுல அந்த அம்மாட்ட சொல்றதுக்கு ஆள் இல்ல. அம்மாக்கு அறிவுரை ஒண்ணு, ஒரு வீட்டுல பையன் அம்மாக்கு அறிவுரை சொல்லணும், இல்ல அம்மா பையனுக்கு அறிவுரை சொல்லணும். இங்க ரெண்டுமே பிரச்சனை. தம்பியை இழந்த அண்ணனும் முட்டாள்தனமா தான் பேசுறான், பிள்ளையை பறி கொடுத்த அம்மாவும் இப்படிதான் சிரிச்சுக்கிட்டே பேசுதுன்னா அந்த வீட்டுல சொல்லுவதற்கான ஆட்கள் இல்ல. ஏமா அவன் தாமா கொன்னான், அவனே கொண்டுட்டு 20 லட்சம் கொடுத்தோம்னா அவனே ஜெயிக்கணுங்கிறியா? அதுல ஒரு அம்மா உச்சகட்டமா சொன்னது இன்னும் மோசம். அவர் ஆட்சிக்கு வந்து எங்களை காப்பாத்துவாராம். என்ன காப்பாத்து? அவன் கூட்டத்திலே அவன் உன்னை காப்பாத்தல, அவன் ஆட்சிக்கு வந்து என்ன காப்பாத்தான்? அப்ப இதெல்லாம் சொல்லக்கூடிய அங்க அதான் சொல்றேனே, அவர்களை நம்ம அரசியல் அனாதையாக்கி விட்டோங்கிறதான் ஒரு மோசமான விஷயமாக இருக்கிறது.
இதுல இன்னைக்கு இன்னொரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. தாய்லாந்துல ஐசோ ஸ்பீடுன்னு ஒரு பிரபல யூடியூபர் அவன் வந்து ஒரு லைவ் போயிட்டு இருக்கும்போது அந்த லைவ்லயே வந்து இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் போயிட்டு டிவிகே தளபதி வாழ்க, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாலாம் சொல்றாங்க. அதுக்கு அவன் ரியாக்ட் பண்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. நீங்க எப்படி அந்த மென்டாலிட்டியை பாக்குறீங்க?
அதான் அவங்க அருள்மொழி அக்கா ரொம்ப தெளிவா சொன்னாங்கல்ல. நீங்க நாம் தமிழர் மேல நமக்கு 1000 முரண் இருக்கு, பாஜக மேல நமக்கு 1000 முரண் இருக்கு. But they all operate on ideology. ஏதோ ஒரு வகையில அது நமக்கு உடன்பாடு இல்லாத ஐடியாலஜினாலும் வலதுசாரி தத்துவம், போலி தமிழ் தேசிய தத்துவம், நாட்டு மருந்து, அது இதுனா அவங்க நமக்கு பிடிக்காத ப்ரொமோட் பண்ணாலும் they have an ideology. ஏதோ ஒரு தப்போ ரைட்டோ, ஆனால் ஐடியாலஜியே இல்லாமல் ஒரு கல்ட் மென்டாலிட்டி. இப்போ நீங்க இந்த அமெரிக்கால எல்லாம் சில சாமியார்களை பத்தி பயோகிராபி பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே இடத்துல கூட்டு தற்கொலை எல்லாம் பண்ணிக்குவாங்க, மாஸ் சூசைட் எல்லாம் நடக்கும். இதெல்லாம் எங்கன்னா கல்ட்டுல நடக்கும். அப்போ ஒரு கல்ட் இது வந்து ஒரு கல்ட். விஜய் என்கிற ஒரு ஒரு கல்ட், ஒரு சாமியார் வந்து வானத்துல இருந்து இறங்கி வந்திருக்காரு, கடவுள் வந்து வானத்துல இருந்து இறங்கி வந்திருக்காருன்னு நம்பிட்டு இருக்கிற ஒரு முட்டாள் கூட்டம் இது. அதுதான் சொல்றேன், இது வந்து ஒரு கல்ட். அவன்கிட்ட போய் கத்துறேன்னா உன்னோட அறிவு என்ன? இப்ப நீங்க ரெண்டு விதமான வித்தியாசத்தை பாருங்களேன். வெளிநாடுகள்ல நம்ம பசங்க, திராவிட இயக்க பசங்க எங்க பெரியாரையும் கலைஞரையும் பேசுவாங்கன்னா ரோட்ல போறப்ப கத்த மாட்டாங்க. ரோட்ல போறப்ப எவனையாவது கலைஞர் கலைஞர் அத உதயநிதி உதயநிதினு கத்த மாட்டானுங்க, பெரியார் பெரியார்னு கத்த மாட்டானுங்க. எங்கேயாவது பிஹெச்டி வாங்குவானுங்க யூனிவர்சிட்டியில. பிஹெச்டி வாங்குறப்ப அந்த மேடையில யாருக்கு நன்றி சொல்றேன்னு சொல்றீங்கன்னா பெரியாருக்கு நன்றி, கலைஞருக்கு நன்றிப்பாங்க. இதுதான் திராவிட இயக்கத்தால் பண்படுத்தப்பட்ட ஒரு இளைஞனுடைய தன்னுடைய தலைவன் எங்க கொண்டு போய் வைக்கணுமோ அங்க வைக்கிற செயல். இவனுங்களை பாருங்களேன், ரோட்ல கத்துவானுங்க, தேட்டர்ல கத்துவாங்க, தேட்டர்ல கத்துனா கூட பரவாயில்ல, ரோட்ல கத்துவானுங்க, திடீர்னு பேட்டி யாரையாவது பேட்டி எடுத்துட்டு இருக்கிறப்ப சைட்ல இருந்துட்டு போவானுங்க. திடீர்னு கமெண்ட் பண்ணி நீங்க பாருங்க, அரசியல் சம்பந்தமா வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டப்ப திடீர்னு கத்திட்டு போவானுங்க. தலைவரோட கூட்டம், நான் முதல்வன் கூட்டம் நடக்குது, அதுல வந்து அத்தனை பசங்க கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகி போயிட்டு இருக்காங்க, அங்கே உட்காந்து கத்திட்டு இருக்கானுங்க தாவேங்கன்னு. அப்ப இந்த இந்த ஒரு ஒரு அறிவுகட்டத்தனத்தை தான் கல்ட்டுங்கிறாங்க. இந்த கல்ட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கிறதே ரொம்ப மோசமான விஷயமா நான் பாக்குறேன். ஆனால் ஐயோ தமிழ்நாடே இப்படியா அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டிய தேவை இல்லை. அது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ஆனால் இப்ப அந்த இளைஞர்கள் சமூகம் அப்படின்றத தாண்டி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பிரதிநிதிகள் RB உதயகுமாரே சொல்றாரு, நீங்க இங்க வந்தாதான் உங்களாலேயே வந்து பாதுகாத்துக்க முடியும், ஆண்டவனே நினைச்சாலுமே வந்து உங்களை காப்பாற்ற முடியாது, ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்படிலாம் சொல்றாருல. அப்போ அவரும் அச்சுறுத்தல் நடவடிக்கையில ஈடுபடுறாங்க, நாடு நாசமா போயிடுன்றாங்க திமுக ஆட்சிக்கு வந்தா. அப்போ இதெல்லாம் இருக்குல்ல.
அதிமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் இன்றைய நிலைமையில பெரிய வித்தியாசம் கிடையாது. அதிமுக என்பது விஜய் போல ஒரு கல்ட்டு ஆசாமி இல்லாத ஒரு கட்சி, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர பெரிய வித்தியாசம் இல்லை. உதயகுமார் நீங்க வா நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு என்ன தைரியத்துல சொல்றாரு? நீ என்ன மக்கள்கிட்ட போய் நிக்க போறியா? மக்களை பாதுகாப்பு எடப்பாடிக்கு. உடனே நீ எங்க ஓடுவ? டெல்லிக்கு ஓடுவ. அவன் தாவேக்கால என்ன பண்றான்? நான் ஏன்டா உன் மூலமா வரணும்? நான் எதுக்குடா புரோக்கர் வீடு பார்க்கணும்? நான் டூலெட் போர்டு பார்த்து நான் வீடு பார்த்துக்கிறேன்னு அவன் வந்து போயிட்டான். நோ புரோக்கர்ல பாக்குற மாதிரி அவன் டைரக்டா அமித்ஷா காலில் போய் விழுந்துட்டான். நீ என்ன பாதுகாப்பு பண்ணுவ? நீ பாதுகாப்பு என்று சொல்வது அமித்ஷா. அதுவும் யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு? அமித்ஷாவிடம் இருந்தே. நீ அமித்ஷாட்ட போலன்னா அமித்ஷாவால பாதிக்கப்படுவ. வேற என்ன நீ பண்ண போற? உதயகுமார் என்ன மக்கள்கிட்ட போய் பேச போறியா? எடப்பாடி மக்களை நம்பி அரசியல் இருக்காரு, பாஜகவை நம்பிதான் அரசியல் இருக்கிறாரு. அப்ப நீ வா, நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் காலில் விழுகலான்னு கூப்பிடுறாங்க. இதுல ஒன்னும் பெரிய வித்தியாசமே இல்லை. அதற்கும் விஜய் வந்து அதிமுக மூலமா நம்ம போகணுமா, டைரக்டாவே காலில் விழுந்துடலாமே, ஏன் இவன் மூலமா போய் காலில் விழுகணும்னு அவங்க வந்து டைரக்டாவே போயிட்டாங்கன்றதுதான் அடுத்தடுத்த சிபிஐ விசாரணை. இப்ப போய் இந்த ரஸ்தோகியை டைரக்டா பார்க்க போறாங்க. கேலி கூத்துலாம் நடந்துகிட்டு இருக்கு. இது ஆல்ரெடி பாஜகவுடன் ஆதவ் அர்ஜுனா டெல்லி போனா நாங்க டைரக்டாவே காலில் விழுந்துட்டதே தான் காட்டுது. அதனால நீ ஒன்னும் பாதுகாப்பு தேவையில்லை, யாரிடம் இருந்து யாருக்கு பாதுகாப்பு அவங்களே போயிட்டாங்கன்றதான் இது காட்டுது.
இதுல பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது அதிமுக தான். ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்சி இருக்கு, பல முறை ஆட்சி செய்திருக்கிறாங்க, பல லட்சம் தொண்டர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அன்டெஸ்டட் ஃபெலோவா இருக்கக்கூடிய விஜய் தாவேக்காவோடு நீங்க இங்க வாங்க, வந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்றப்போ அவங்களுடைய பலவீனத்தை காட்டுது இல்லையா அது?
இல்லைங்க, நம்ம தாங்க எடப்பாடி எதிர்கட்சி தலைவர், அதிமுக பெரிய கட்சி நம்புறோம். எடப்பாடி நம்பல.
நம்ம தான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடின்னு அவரை மரியாதையா கூப்பிடுறோமே தவிர, எடப்பாடிக்கு வந்து தன்னை ஒரு எடுபடியாக மட்டும்தான் இப்ப வரைக்குமே பார்த்திருக்கிறார். அது இந்த தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு மட்டும்பாங்களா, அது அடிமையாவே இருந்த குணம். அது நீங்க அதை கொண்டு போய் நீங்க எங்க வச்சாலும், அதை நீங்க சிம்மாசனத்திலேயே தூக்கி வச்சாலும் சிம்மாசனத்துலதான் இப்படி உட்காரும். அது அப்படியே அடிமையாவே இருந்த ஒரு குணம். அதனாலதான் நீ கூட்டத்துல அதிமுக காரனையே விட்டு தவெக கொடியை காட்ட சொல்றது. இதுவரை எலெக்ஷனே சந்திக்காத ஒருத்தன் காலில் உளுந்து கெஞ்சுறாங்க. இப்படி ஒரு கேவலம் வந்திருக்குமா? நீங்க நான் என்னதான் ஜெயலலிதாவை நமக்கு பிடிக்காதுனாலும் எப்படி இருந்த கட்சி எப்படி ஆயிருக்கு பாருங்க. நீங்க நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணுவோம், இவங்க எல்லாம் போவாங்க போயஸ் தோட்டத்துல நின்று வாட்ச்மேன்ட்டே பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. நீங்க 3 ரவுண்டு வாட்ச்மேன்ட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தணும், அப்புறம் உள்ள போய் போயஸ் மேலாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும், அப்புறம் தான் அந்த அம்மாவை பார்க்க முடியும். இவங்க கூட்டத்துல நின்னு கெஞ்சிறாரு எடப்பாடி, வாங்க வாங்க கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது, வாங்க வாங்கன்னு கெஞ்சிறார். இந்த 5 என்னது 3 10 ரூபா பொம்மை விற்கிற மாதிரி கெஞ்சிறார். இப்படிப்பட்ட ஒரு இழிநிலைக்கு அதிமுகவை எடப்பாடி என்கிற இழிவான மனிதர் கொண்டு சென்றிருக்கிறார். இதெல்லாம் அதிமுக தொண்டர்கள் வருத்தப்பட வேண்டிய, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரிதான் அதிமுகவினுடைய நிலைமை இருக்கிறது. நம்ம தான் பாக்குறோம் எதிர்கட்சி, அது அந்த ஆளுக்கு அந்த ஒரு எண்ணமே இருக்கிற மாதிரி தெரியல.
இளைஞர்கள் மென்டாலிட்டி, சமுதாயம், எதிர்கட்சி அப்படிலாம் தாண்டி தாவேக்காவினுடைய மென்டாலிட்டி ஒண்ணு இருக்குல்ல. அதாவது அன்டெஸ்டடா இருக்காங்க, இது வரைக்கும் தேர்தலையே சந்திக்கல, இருந்தாலுமே வந்து நாடு அவர்களை பற்றி பேசுகிறது. அமித்ஷா உள்ள வராரு, மோடி உள்ள வராரு, ஸ்டாலின் உள்ள வராரு, இது எல்லாம் வந்து நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், சட்டமன்றத்தில் எங்களை பற்றி விவாதம் நடத்தப்படுது அப்படின்லாம் பேசுறாங்கல்ல, அதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஒரு கதை இருக்கு. இந்த ஜீசஸ் வந்து கழுதை மேல உட்கார்ந்து நசரத் நகரத்துக்குள்ள போறப்ப அந்த கழுதை என்ன நினைச்சுக்குமா, நான் தனக்கு தான் எல்லா வரவேற்பும், தன்னைத்தான் எல்லாரும் தொழுகிறாங்க, தன்னைத்தான் வந்து ராஜாவே ராஜாவேன்னு கூப்பிடுறாங்கன்னு கழுதை நினைச்சுக்குமா. ஆனால் அந்த வரவேற்பு வந்து மேலே உட்கார்ந்து இருக்கிற இயேசுவுக்கு. அது மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு கழுதை திமுகவை எதிர்த்தாலும் அதை மிகப்பெரிய ராஜா போல இவர்கள் வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் அந்த அந்த வரவேற்பும் எதுவும் எதிர்க்கு அப்படின்னா நீ திமுகவை எதிர்க்கிறாய் என்பதற்காக. ஒருவேளை தவெக என்கிற கட்சி திமுகவை எதிர்க்கலைன்னா ஒருத்தன் சீண்ட மாட்டான் தவெக. தமிழ்நாடு அரசியல் என்பது இப்படிதான் போயிட்டு இருக்கு. நீங்க ஒரு கழுதை ஒரு கட்டெரும்பு எது வந்தாலும் திமுகவை எதிர்க்கிறதுனா ஊடகத்துல பயங்கர பப்ளிசிட்டி கிடைக்கும். இந்த இன்னைக்கு இப்ப ஒரு மிகப்பெரிய சேனல் இப்ப அசிங்கப்படுது, அதுவும் அதனுடைய ஆசிரியரும் ஏன் அசிங்கப்படுது? தன்னிலை மறந்து ஒருத்தனை தூக்கி கொண்டாட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஏன்னா அவன் திமுகவை எதிர்க்கிறான், திமுகவை திட்டுறான், வேற என்ன காரணம் இருக்குது? தவெகவை இவர்கள் வரவேற்க வேற என்ன காரணம் இருக்கு? இந்த கொள்கை எதிரின்னு இந்த ஆள் அறிவிச்சார்ல தவெக தலைவர், தன்னுடைய கொள்கை எதிரி, அரசியல் எதிரி பெருசா கொள்கை எதிரி, அரசியல் எதிரி நாளை கூட ஒண்ணு சேர்ந்துடலாம், கொள்கை எதிரி ஒண்ணு சேர முடியுமா? ஆனால் உன்னை அவன் கொள்கை எதிரியாவே பார்க்கல பாரு பாஜக.
பாஜக காரனுக்கு நல்லா தெரியும் உனக்கு என்ன கொள்கைன்னா உனக்கு நல்லா தெரியும். உனக்கு கொள்கையெல்லாம் எதுவும் கிடையாது. நீ அரசியல் எதிரின்னு திமுகவை எதிர்த்துட்டீங்கன்னா வா நம்ம எல்லாம் சேர்ந்து எதிர்ப்போம். அது நீ எங்களை எவ்வளவு அசிங்கப்படுத்தலாம் பரவாயில்ல, நான் உங்களை இது பண்றோங்கிறதான் இவங்களோட ரூல் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள். நீ திமுகவை எதிர்த்தால் உனக்கு ரத்தன கம்பளம் விரித்து உன்னை வரவேற்போம். நீ திமுகவை எதிர்க்கலைன்னா உன்னை தூக்கி கீழே போடும், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் விஷயம் இல்லை.
நன்றி. நிறைய விஷயங்கள பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.